வணக்கம் இது உங்க நேமன் தோயஸ் கடந்த பத்து நாளா எங்க போனாலும் கேட்டுட்டு இருக்க ஒரு வார்த்தை ஜல்லிக்கட்டு எங்க பார்த்தாலும் தான் தான் பார்த்தாலும் அதுக்காக போராட்டம் இது இன்னும் நாளுக்கு தொடரும் அதுக்கப்புறம் வருஷமா அந்த எல்லா வருஷமும் நாள் இதை பத்தி பேசுறோம் இதுக்காக போராடுறவங்களுக்கு கூட இதை பத்தி ஒன்னும் தெரியல சிட்டி சைட்ல இதுக்காக போராடுற ஸ்டூடெண்ட்ஸ் போய் கேட்டு பாருங்களேன் ஜல்லிக்கட்டுனா என்ன எப்படி இது நடக்கும் என்ன ரூல்ஸ் இது எதுக்காக பாதுகாக்கணும் இதை பேன் பண்ணா என்ன நடக்கும் பேட்டா யாரு இந்த கேள்விக்குலாம் யாருக்குமே பதில் தெரியாது என்னன்னே தெரியாம போராடிட்டு இருக்கோம் எதுக்கு எடுத்தாலும் இது நம்ம கலாச்சாரம் தமிழ் பண்பாடுன்னே பேசிட்டு இருக்கோம் முதல்ல அதுவே தப்பு இது தமிழ் பண்பாடு இல்ல இந்திய பண்பாடு ஜல்லிக்கட்டுன்றது மூணாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்ல இருந்து இருக்கு ப்ரூவ் பண்ற ராக் பெயிண்டிங்ஸே டெல்லி நேஷனல் மியூசியம்ல தான் இருக்கு தடை பண்றதே அவனுக்கு தானே அப்ப ஆரம்பிச்ச இந்த பண்பாடை இப்ப வரைக்கும் ஃபாலோ பண்றது தமிழர்கள் மட்டும் தான் மாட்டை அடைக்கிறதுன்றது நம்ம கலாச்சாரம் கிருஷ்ண பகவான் ஏழு காலம் மாட்டை அடக்கிதான் நப்பினைய கல்யாணம் பண்ணாரு சரி ஜல்லிக்கட்டுன்னா என்ன தெளிவா கேளுங்க மஞ்சு விரட்டு வட்டம் மஞ்சு விரட்டு வெளி விரட்டு இந்த மூணு வகையில நடக்கும் மஞ்சு விரட்டுல மாடு வாடி வாசல் வழியா வெளியே வரும் வந்த உடனே அங்க இருக்க பிளேயர்ஸ் அதோட திமிழ் அதாவது ஹம்ப டைட்டா புடிச்சிட்டு ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்க்கு டிராவல் பண்ணணும் வெளி விரட்டுனா மாடு அப்படியே ஓபன் கிரவுண்ட்ல விட்டுருவாங்க யார் அதை அடக்கி கீழே படுக்க வைக்கிறாங்களோ அவங்க தான் வட்டம் மஞ்சு விரட்டுல மாடை பதினஞ்சு

எந்த வேலையுமே பண்ண வைக்க மாட்டாங்க ஜல்லிக்கட்டுன்றது ஒரு கல்ச்சர் என்டர்டெயின்மென்ட் கிடையாது டூரிசம் டெவலப் பண்ணுன்றதுக்காக கவர்மெண்ட் தான் அதை என்டர்டைன்மெண்டா மாத்திட்டாங்க இந்த பீட்டா நாயங்க யாரு எங்க இருந்து வந்தாங்க நம்ம கலாச்சாரத்துக்கு அவன் எதுக்கு பேன் பண்றான் இந்த பீட்டா ஆர்கனைசேஷன் டூ தௌசண்ட் போர்ல இருந்து ஜல்லிக்கட்டை பேன் பண்ண சொல்லி கேஸ் நடத்திட்டு இருக்காங்க அந்த கேஸ் டூ தௌசண்ட் போர்டீன்ல முடிவுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் ஜல்லிக்கட்டை பேன் பண்ணிட்டாங்க நம்ம மாட்டை துன்புறுத்துறோமா சாராயம் ஊத்தி தான் அதுக்கு வெறிய ஏத்துறோமா பால கடிக்கிறோம் கண்ணுல மிளகா பொடி தூக்குறோம் குத்துறோம் கும்பலா அது மேல தாவரம் அப்படி இப்படின்னு இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் அவன் சொல்றது மாட்டோட நல்லதுக்காக பேசுனீங்கன்னா இந்தியால நடக்கிற பீஃப் ட்ரெய்ட நீ பாட்டுங்க அது மாட்டாங்க ஏன்னா பத்தாயிரம் கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு அதுல சம்பாதிக்கிறாங்க உனக்கு ஜல்லிக்கட்டுனா என்னன்னு தெரியுமா அதோட ரூல்ஸ் தெரியுமா பிளேயர்ஸ் யாரும் மாட்டோட ஹம்ப் அதாவது திமிழை தவிர எதையுமே பிடிக்க கூடாது பிடிக்க முடியும் டிபேரா மாட்டு அவங்க முன்னாடி மாட்டோட செக் பண்ணிட்டு தான் இத முன்னாடி கவர்மெண்ட் வெட்னரி டாக்டர் தான் அங்க அனிமல் போர்ட் இருப்பாங்க இத்தனை வருஷத்துல பிளேயர்ஸ் அடிபட்டுச்சுன்னு வேணா நியூஸ் வந்திருக்கலாம் ஆனா ஒரு மாட்டு கூட இது வரைக்கும் அடிபட்டது இல்ல மாட்டுக்கு அடிபட்டா அந்த ஈவெண்டே கேன்சல் பண்ணிடுவாங்க மொத்த ஈவெண்ட்டும் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அது கவர்மெண்ட் சப்மிட் பண்ணுவாங்க அடிக்கிறனால தான் அது காட்டுத்தனமா ஓடுதுன்னு சொல்றாங்க ஆனா அது அப்படி கிடையாது பழத்தோட ஆப்போசிட் கார்னர்ல மாட்டோட ஓனர் நின்று சிக்னல் கொடுப்பாரு அந்த கால ஓனர் கிட்ட ஓடி போவும் அந்த மாதிரி தான் அதை ட்ரெயின் பண்ணிருப்பாங்க டூ தௌசண்ட் நைன்ல வந்த ஜல்லிக்கட்டு ஆக்டுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல ஜல்லிக்கட்டு ரொம்ப ஆர்கனைஸ்டா நடந்துட்டு இருக்கு சரி ஜல்லிக்கட்டை பேன் பண்றதுக்கு ரொம்ப கேவலமான ரீசன்லாம் எல்லாம் நீங்க சொல்லிட்டீங்க அதுக்கு நாங்க ஜஸ்டிபிகேஷன் கொடுத்துட்டோம் அது எதுக்கு பேன் பண்ண கூடாது நான் சொல்றேன்

கொஞ்சம் கொஞ்சமா காலமாட்டை அழிச்சிட்டு வந்துட்டாங்க தமிழ்நாட்டில் குறையாம இருக்கிறதுக்கு ஒரே காரணம் ஜல்லிக்கட்டு இந்த ஜல்லிக்கட்டை பேன் பண்ணிட்டா ரூரல் எக்கனாமி எவ்வளவு அடி வாங்கும் தெரியுமா இந்தியால அறுபத்தி பர்சன்ட் மாடு சின்ன சின்ன விவசாயிங்க தான் இருக்கு இந்த இந்த ஊர்ல இருக்க மில்க் கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் மூலியமா இந்த விவசாயிங்க தொழில் பண்ணிட்டு வராங்க இந்தியால மட்டும் மொத்தமா ஒரு லட்சம் மில்க் கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் இருக்கு எல்லா இடத்துலயும் சேர்த்து ஒரு கோடி பத்து லட்சம் பேர் அதுல மெம்பர்ஸா இருக்காங்க நாட்டு மாடுகள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு இந்த ஜெர்சி மாடுகளை எடுத்துட்டு வந்து மொத்தமா இறக்குனாங்கன்னா இந்த விவசாயிகளுக்கு வாழ்வாதாரமே இல்லாம போயிடும் இந்த ஜெர்சி மாடுங்க நார்மலான கண்டிஷன்ல இருக்காது கண்டிப்பா அதுக்கான என்விரான்மெண்ட் ஸ்டெபிலைசேஷன் பண்ணிருக்கணும் அது இந்த சாதா விவசாயிகளால பண்ண முடியாது இன்னொரு பிரச்சனை என்னன்னா நம்ம நாட்டு பிரீட விட ஜெர்சி மாடு நாலு மடங்கு அதிகமா தண்ணி குடிக்குமா நம்ம கிராமங்கள்ல இருக்க தண்ணி பற்றாக்குறைக்கு கண்டிப்பா எந்த விவசாயியாலையும் அதை பாத்துக்க முடியாது சோ மொத்தமா இந்தியாவோட மில்க் இண்டஸ்ட்ரியே எம்என்சி கையில போயிடுற மாதிரி ஆயிடும் அதுக்கப்புறம் மில்க் ப்ராடக்ட்ஸ்க்கு அவங்க வைக்கிறது தான் வேலை இந்தியால இன்னும் கூட ஐநூறு மில்லியன் வெஜிடேரியன்ஸ் இருக்காங்க இவங்களுக்கு ஒரே சோர்ஸ் ஆஃப் புரோட்டீன் பால் தான் இந்தியால அரிசி கோதுமை சக்கரை விட மில்க் இண்டஸ்ட்ரி தான் எக்கனாமிக்கல் டேர்ம்ஸ்ல ரொம்ப பெருசு இந்த மார்க்கெட்டை பார்த்து தான் டைரி கம்பெனிஸ் நம்ம நாட்டுக்குள்ள வர பாக்குறாங்க ஸ்பெயின்ல கூட இந்த மாதிரியான விளையாட்டு இருக்கு அங்க எப்படின்னா ஒரு பெரிய கிரவுண்ட்ல ஒரு கால மாட்டை விட்டுருவாங்க ஒவ்வொரு கத்தியா அதோட முதுகலை குத்தி குத்தி துடிக்க துடிக்க அத சாவடிப்பாங்க இன்னொரு கல்ச்சர் என்னன்னா மாட்டோட கொம்புல தாறு கட்டி எரிய வச்சிருவாங்க அந்த தார் கொஞ்சம் கொஞ்சமா உருகி மாட்டோட மூஞ்சி ஃபுல்லா பரவும் ஆரம்பிச்சு மூளை வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா உருக்கும் இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணி சாவடிச்ச அனிமல்ஸோட பிளெஷ் சாப்பிட்டா அவங்க பர்டிலிட்டி இன்க்ரீஸ் ஆகும்மா மெக்சிகோட கலாச்சாரம் ஒரு மாட்டுக்கு ஃபுல்லா சாராயம் ஊத்தி போட்ல கட்டி ஒரு ரிவர்ல இழுத்துட்டு போவாங்க அப்புறம் அத அடிச்சு அடிச்சு குத்தி குத்தி கொஞ்சம் கொஞ்சமா கொள்வாங்க சவுத் ஆப்பிரிக்கால காளைகளோட கழுத்தை உடைக்கிறதுதான் போட்டி இதெல்லாம் கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா இந்தியால நடக்கிற ஜல்லிக்கட்டு அவ்வளவு மரியாதைக்குரியது ஒவ்வொரு மாட்டையும் தெய்வமா பாக்குறாங்க இந்த மாதிரி மாடுகளை துடிக்க துடிக்க சாவடிக்கிற அந்த நாட்டில தான் அதை பேன் பண்ணாம நம்ம ஜல்லிக்கட்டை பேன் பண்றாங்கன்னா என்ன காரணம் ரெண்டு விஷயம்

கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டிலயும் இந்த பிரச்சனை வராததுக்கு ஒரே காரணம் ஜல்லிக்கட்டு மட்டும் தான் ஜல்லிக்கட்டுனாலதான் நம்ம ஊர் மாடுங்க இன்னும் கூட கிராஸ் பிரீட் ஆகாம ஒரிஜினலா அப்படியே இருக்கு கேவலம் காசுக்காக கொஞ்சம் கொஞ்சமா ஆயிரக்கணக்கான வருஷமா எவால்வ் ஆன பிரீட நம்ம அழிச்சிட்டு இருக்கோம் அது எப்படி கொஞ்சம் கூட யோசிக்காம ஜல்லிக்கட்டு மாடங்களை துன்புறுத்துறாங்கன்னு சொல்றீங்க ஜல்லிக்கட்டு மாடுங்களுக்கு சத்தான உணவா போடணும் ஒரு நாளைக்கு பைவ் ஹண்ட்ரட்ல இருந்து எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் அதுக்கு செலவாகும் ஆனா அந்த விவசாயியோட குடும்பம் மொத்தமும் சேர்த்து ஒரு நாளைக்கு நூறு ரூபாய்ல இருந்து நூத்தி ஐம்பது ரூபாய்க்குள்ள அவங்க குடும்பத்தை ஓட்டிட்டு இருக்காங்க பிரேசில்ல இருக்க நம்ம நாட்டு பிரீடு நம்ம நாட்டுல இருக்கிறதோட ரெண்டுல இருந்து மூணு மடங்கு அதிகமா பால் சுரக்குது அதுக்கு காரணம் சத்தான உணவு தான் இதெல்லாம் ஒரு சைட்னா ஹெல்த் இன்னொரு சைடு நம்ம நாட்டு மாட்டோட பால் குடிச்சிங்கன்னா ஒபிசிட்டி ஜாயின் பெயின் ஆஸ்துமா கொலஸ்ட்ரால் நிறைய டிசீஸ்க்கு அது ஒரு கியூரேட்டிவா இருக்கும் இந்த அளவுக்கு அதுல சத்து இருக்கு ஆனா அந்த ஜெசி மாட்டு பால்ல இருக்க கெசோமார்பின் என்ற கெமிக்கல்னால வயிற்று பிரச்சனை டயபெட்டிஸ் மென்டல் டிசார்டர் நிறைய பிரச்சனை வரும் கொடுமையான ஒரு விஷயம் என்னன்னா நம்ம குடிக்கிற பாக்கெட் பால் எல்லாமே ஜெசி மாட்டு பால் தான் இந்த ஜெஸ்ஸி மாடுன்றது எங்கிருந்து வந்துச்சு இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல ஸ்டார்டிங்ல வெறும் பீஃபுக்காக மட்டும் தான் யூஸ் பண்ணிருந்தாங்க அதோட பால் அவங்களே குடிக்க மாட்டாங்க அதை ஒரு பிசினஸ் மாத்தினது

அவங்க நாட்டு மாட்டை நம்ம நாட்டு மாட்டோட கிராஸ் பிரீட் பண்றது அந்த கான்ட்ராக்ட் இதுக்கு ஆரம்பத்துல நிறைய பேர் ஒத்துக்கல இது அக்செப்ட் பண்ணவங்களுக்கு உங்களுக்கு ராஜ மரியாதை கொடுத்தாங்க ஃப்ரீயா ஃபாரின் ட்ரிப் கூட்டு போனாங்க அவங்க பசங்களுக்கு வெஸ்டர்ன் யூனிவர்சிட்டிஸ்ல ஸ்காலர்ஷிப் கொடுக்க ஆரம்பிச்சாங்க இதெல்லாம் பார்த்து ஆசைப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா மத்தவங்களும் இந்த கிராஸ் பிரீடுக்கு ஒத்துக்க ஆரம்பிச்சாங்க நைன்டீன் கேரளால லைஃப் ஸ்டாக் ஆக்ட் ஒன்னு எடுத்துட்டு வந்தாங்க அதன்படி எந்த விவசாயியும் காலமாடு வச்சு கூடாது அப்படி வச்சிருக்கிறது அக்ரி இன்ஸ்பெக்டர் பார்த்தா வந்து அதை இன்ஃபர்டைல் பண்ணிருவாங்க வழியே இல்லாம ஆர்டிபிஷியல் இன்சிமினேஷன் மூலயமா கேரளால இருக்க விவசாயிங்க கிராஸ் பிரீட் பண்ண ஆரம்பிச்சாங்க இது கொஞ்சம் கொஞ்சமா நாடு ஃபுல்லா பரவிச்சு பஞ்சாப்ல இப்ப மொத்தமா இருக்க ஒரு லட்சம் மாடுல எண்பதாயிரம் மாடு கிராஸ் பிரிட் தான் மாதிரி இந்தியாவில இருக்க ஒவ்வொரு ஸ்டேட்டும் ஒவ்வொரு கண்ட்ரியோட கான்ட்ராக்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க இந்த அளவுக்கு மோசமா தமிழ்நாட்டுல போவாததுக்கு ஒரே காரணம் ஜல்லிக்கட்டு இது மத்தவங்க எதிர்த்தா கூட பரவாயில்ல நம்ம இந்தியன்ஸே இத எதிர்க்கிறது தான் கேவலமான ஒரு விஷயம் ஜல்லிக்கட்டு மட்டும் தான் நாட்டு மாடுகளை காப்பாத்துற ஒரே வழி இப்ப வாச்சு புரிஞ்சுக்கோங்க ஜல்லிக்கட்டுன்றது வெறும் வீர விளையாட்டு கிடையாது ஃபாரின் டைரி கம்பெனிஸ்லாம் இந்தியாக்கு வந்து அவங்க மாட்டோட கிராஸ் பிரீட் பண்ணா இவங்க ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் ஆகும்ன்ற மாதிரி ஐடியா தந்தாங்க நேஷனல் டைரி டெவலப்மெண்ட் போர்டு அவங்க செலவுல நானூறு மாடுகளை அங்கிருந்து கொண்டு வந்தாங்க இந்த கிராஸ் பிரீடிங் ரிசல்ட் தெரிஞ்சுக்க ஒரு எக்ஸ்பர்ட் குரூப் கிரியேட் பண்ணாங்க அந்த குரூப் சொன்ன ரிசல்ட் என்னன்னா இதே மாதிரி கிராஸ் பிரீடிங் பண்ண ஆரம்பிச்சா நம்ம நாட்டு மாடு அழியும் இன்னொன்னு அந்த பாலை நம்ம குடிக்கிறனால நமக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வரும்னு சொன்னாங்க கவர்மெண்ட் அதை அப்போ பெருசாவே எடுத்துக்கல இந்த கிராஸ் பிரீடு மாடு ஒரு பிரீடிங்க்கு நாலாயிரத்தி லிட்டர் பால் தரும் ஆனா நம்ம நாட்டு மாடு ரெண்டாயிரத்தி லிட்டர் பால் தான் தரும் இதை பார்த்து மாயங்கனவங்க கொஞ்சம் கொஞ்சமா கிராஸ் பிரீடிங்க ப்ரமோட் பண்ண ஆரம்பிச்சாங்க இன்னொரு பிரச்சனையை பத்தி அவங்க யோசிக்கல நம்ம நாட்டு மாடு அதோட வாழ்நாள் பன்னெண்டு வாட்டி பால் தரும் ஆனா அந்த மாடு நாலு வாட்டி தான் தரும் ஒரு மாட்டோட லைஃப் மாடு இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பதாயிரம் லிட்டர் பால் தரும் ஆனா அந்த ஜெர்சி மாடுங்க மொத்தமா பதினெட்டாயிரம் லிட்டர் தான் தரும் இந்த லாங் டைம் யாருமே போடல எங்க கணக்கு காட்டினா மாட்டி போமேன்றனால இந்தியன் கவர்மெண்ட் இது வரைக்கும் பிரீட் வைஸ் சென்சஸ் இந்தியா எடுத்ததே இல்ல இந்த பிரீடு மாடுங்க இத்தனை அந்த பிரீடு மாடுங்க அத்தனை இருக்குன்ற மாதிரி எந்த ஒரு கணக்குமே இல்ல இந்தியா நிறைய டாக்டர்ஸும் இந்த கிராஸ் டாக்டர் வேணாம்னு சொல்லியும் இது வரைக்கும் நம்ம மாறல இந்தியாவோட லெவன்த்து ஃபைவ் இயர் பிளான்ல கூட ஆர்டிபிஷியல் இன்சிமினேஷன்காக வெளிநாட்டு காலையோட நாற்பது மில்லியன் அழிச்சிட்டு பில்லர் ஜல்லிக்கட்டு மட்டும் தான் தமிழ்நாட்டுல ஜல்லிக்கட்டுற ஒவ்வொருத்தரும் அவங்க குடும்பத்துல ஒருத்தரா நினைக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமா அழிய விட்டதெல்லாம் போதும் இனிமே இருக்க மிச்சம் இதாச்சு காப்பாத்துவோம் நம்ம நாட்டு மாடுங்க நம்ம பொருளாதாரம் நம்ம கலாச்சாரம் இதை எல்லாத்தையும் அழிக்க நினைக்கிறவங்க கிட்ட இதுக்கு மேலேயும் அடங்கி போவேணா என்ன ஆனாலும் சரி நம்ம ஜல்லிக்கட்டை கொடுக்க கூடாது